துளசியின் திரும்பிப் பார்வை. ஒரு மழைக்காலம். சிறிய துளசி செடி தண்ணீர் இல்லாமல் வாடி நின்றது. அந்நேரம் பக்கத்திலிருந்த பெரிய மாமரத்தை நோக்கி, நான் எப்போது உன் மாதிரி பெரியதாக ஆகுவேன் என்று கேட்டது. மாமரம் மென்மையாக சிரித்து, பெரியதாக இருப்பது மட்டுமே வாழ்வியல் அர்த்தம் அல்ல, உன் பயனை நினை. பூஜை அறைகளில் ஒன்றின் தெய்வீக பங்கு, மாந்தர் ஆயுளில் மருந்தாக நீ தரும் வாழ்த்துக்கள் அனைத்தும் உன்னால் மகத்தானவை ஆவன. உன் சிறியதான உயிரால் எத்தனை பேருக்கு பாலனாக இருக்கிறாயே என்று அறிவுரையாக பேசியது. அதை புரிந்த துளசி தன்னுடைய தனித்தன்மையையும் பங்களிப்பையும் மதிக்கத் தொடங்கியது. இதனுடன் அதன் மனதில் ஒரு தெய்வீக உண்மை ஒளிமிகு உத்வேகத்தைக் கொண்டு வெளிப்பட்டது. எது பெரியதோ அதுவே மேலானது அல்ல, பயன்தான் வாழ்வியல் நுட்பம். இந்த சிந்தனையுடன் துளசி உற்சாகத்துடன் மகிழ்ச்சியாக வளரத் தொடங்கியது. இதேபோல் நாமும் நமக்கான பங்களிப்புகளை உணர்ந்து வாழ கற்றுக்கொள்வோமாக.